நாங்கள் இப்போது சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு திருச்சி நோக்கி போயின்னு இருக்கோம். இந்த சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனோட மகிமை என்னன்னா, ஒரு காலத்தில் செல்லியம்மன்றது தான் இந்த ஸ்தலத்தோட சுவாமியோட பேர். அந்த செல்லியம்மன் பவர்ஃபுல் அம்மனாக இருந்திருக்கும் போது ஒரு வக்கரகம் பிடிச்ச மந்திரவாதி செல்லியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு வரம் கேட்கறதுக்கோசரம் வரான். செல்லியம்மனும் அவன் என்ன பெருசாக கேட்டுற போகிறான்றதுக்கோசரம் வரம் கொடுக்குறேன்னு சொல்லிடுறான். அந்த வக்கரம் பிடிச்ச மந்திரவாதி வந்து எனக்கு எல்லாருமே அடிமையாக எனக்கு இது திகழணும், அந்த மாதிரி எனக்கு வரம் கொடு அப்படின்னு சொல்லிடுறான். அம்மனும் கேட்டுட்டானே ஒரு வழி இல்லைன்னு அந்த வரத்தை கொடுத்துட்றான். அவன் உடனே அடுத்த கணமே அம்மனே அவனை அடிமையாக்கி விட்டுறான். அடிமையாக்கி விட்டு நான் சொல்லும்போது தான் நீ கோயிலுக்குள்ளே போகணும், நான் சொல்லும்போது தான் கர்ப்ப கர்ப்பத்தை விட்டு வெளியில் வரணும் அப்படின்றபடி அம்மனுக்கே கட்டளை இட்டுறான் அவன். அம்மன் அதனால் ரொம்ப வருத்தப்பட்டுன்னு இருக்கா. இந்த சமயம்தான் மதுரையில் கண்ணகி வந்து மதுரையை எரிச்சிட்டு வேறு வழியில் வேறு இடத்துக்கு போயிடுவோன்னு சொல்லி வந்துட்டே இருக்கும்போது அவள் கனவுல வந்து நீ சிறுவாச்சூர் போய் அந்த கோயிலில் அடைக்கலம் புகுந்துக்கோன்னு வருது. அதனால் கண்ணகி கிளம்பி இங்கே வந்துடுறான். வந்து இந்த கோயில் சன்னிதானத்தில் உட்காந்துருக்கும் போது மதுரகாளி அம்மன் வந்து செல்லியம்மன் உள்ளேருந்து வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில் நான் மாட்டின்ட்டுட்டேன், என்ன நீ தயவு செஞ்சு காப்பாற்று அப்படிங்கிறான். உடனே கண்ணகி என்ன பண்ணுறா, அவளோட குலதெய்வமான காளியம்மனுக்கு வேண்டிக்கிறான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கோம், நீதாம்மா இதுக்கு வழி சொல்லணும் அப்படின்ட்டு. உடனே காளியம்மன் என்ன சொல்கிறா, நான் மதுரை காளியம்மனாக அவதரித்து அங்கே வரேன், அவனை வதம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் மதுரை காளியம்மனை அவதரித்து அவனுக்கு அடைக்கலம் கொடுத்துட்றான். அவ வேலை முடிஞ்ச உடனே செல்லியம்மன் என்ன சொல்கிறா, மதுரகாளி அம்மனா வந்து நீங்கள் வந்து வதம் செஞ்சு இந்த ஊருக்கு நல்லது செஞ்சதுனால மதுரகாளி அம்மனா நீ இங்கேயே இரு, நான் வந்து பக்கத்தில் இருக்க மலைக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி செல்லியம்மன் பக்கத்தில் ஒரு மலை இருக்குது, அந்த மலைக்கு போயிடுறான். அப்போ கண்ணகி சொல்கிறா, நான் இங்கேயே இருக்கணும்னா செல்லியம்மனை நீ என்னை விட்டு போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறா. அப்போ செல்லியம்மன் என்ன சொல்கிறா, வாரத்தில் 3 நாள் நான் அங்கே இருக்கேன், 2 நாள் இங்கே உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி செல்லியம்மன் சொல்கிறதுனால கண்ணகி இங்கேயே இருக்கா. அதனால் இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, முக்கியமாக திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் இந்த கோயில் வந்து எப்போவுமே திறப்பாங்க. அதை தவிர விசேஷ நாட்கள் பௌர்ணமி அமாவாசை வந்தால் மட்டும்தான் திறப்பாங்க. பெரிய திருவிழா வந்தால் திறப்பாங்க. மற்றபடி இந்த கோயில் மூடி தான் இருக்கும். எல்லாமே இந்த மலை மேலே இருக்கா செல்லியம்மனுக்கு தான் நடக்கும். அன்னிலேருந்து இந்த கோயில் மதுரகாளியம்மனா எல்லோரும் தரிசனம் பண்ணிட்டு வராங்க.